ஃபஸ்ட் டைம் அந்த விருதை வாங்குறேன். பாரதி ராஜா சார் கொடுக்குறாரு. அந்த விருதை வாங்கும்போது என்ன மாதிரியான உணர்ச்சி எப்படி வெளிக்காட்டணும்னு கூட தெரில. என்ன ஃபஸ்ட்டு அவார்டு நான் வாங்கிட்டு திரும்பும்போது எங்கள் அப்பா மாதிரி உட்காந்துருந்தார் திருமான்னு. பரியேறும் பெருமாள்லையோ கர்ணன்லையோ மாமன்னன்லையோ நான் என்னோட கோபத்தை காட்டவே இல்லை. என்னோட கோபம்ங்கிறது அளவிட முடியாதது. என்னோட கோபத்தை திரைக்கதை வடிவமாக மாற்றவே முடியாது. திரைக்கதை வடிவம் வடிவம் வந்து ஜனநாயகமான ஒரு விஷயம். என்னோட கோபம் வந்து அதை முழு திரைக்கதையாக மாற்றவே முடியாது. அதுக்கு CENSOR BOARD அலோவ் பண்ணாது. CENSOR BOARD நிஜத்தையே அலோவ் பண்ண மாட்டேங்குது, கோபத்தை எப்படி அலோவ் பண்ணும்? ரஞ்சித் அண்ணனை மீட் பண்ணும்போது அவர்கிட்ட எப்படி என்னை நம்பி ஒப்படைச்சனோ அதே மாதிரியான ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த நம்பிக்கையும் பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பாரம் நீங்கின மாதிரி இருந்துச்சு. நாம் ஒரு பாதுகாப்பான இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது எனக்கு தெரியும், நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எப்படியாப்பட்ட சூழல்ல இருந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும். ஒரு சிறு அசைவு நான் பிறண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற, நான் ஓட வேண்டிய களம் வேற, நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற. ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு அவர் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தார். என் பக்கத்திலே உட்கார்ந்து அவர் பேசினது எல்லாமே பரியேறும் பெருமாளுக்காக முதல் விருது எனக்கு கொடுக்குறாங்க. நியூஸ் எயிட்டீனில் சிகரம் விருது, சிறந்த இயக்குனருக்கான விருது. என் வாழ்க்கையில் முதல் விருது. அந்த மேடையில் நான் ஏறுறேன். இந்த மேடைக்கு முன்னாடி என் குடும்பம் சார்ந்தவர்களோ என் நண்பர்கள் சார்ந்தவர்களோ யாருமே இல்லை. ஏன்னா அவங்களை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நான் இல்லை, பரபரப்பாக இருந்தேன். அந்த விருது எனக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் அந்த விருதை வாங்குறேன். பாரதி ராஜா சார் கொடுக்குறாரு. எனக்கு அது என்ன மாதிரியான அந்த விருதை வாங்கும்போது என்ன மாதிரியான உணர்ச்சி எப்படி வெளிக்காட்டணும்னு கூட தெரில. என்ன ஃபஸ்ட்டு அவார்டு நான் வாங்கிட்டு திரும்பும்போது எங்கள் அப்பா மாதிரி உட்காந்துருந்தார் திருமான்னு. நான் நான் முடிவு பண்ணலை, அவர் வந்து பார்வையாளராக விருது கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. நான் விருது வாங்கிட்டு கீழே போகும்போது என் காலும் நேராக அவர்கிட்ட தான் போச்சு. என் கை இந்த விருதை கொண்டு அவர் கையில் தான் கொடுத்துச்சு. என் வாழ்க்கையில் மிகச்ச மிகச்சிறந்த புகைப்படமாக நான் நினைக்கிறது அந்த முதல் விருதை நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன். அதை வாங்கிட்டு கொண்டு போய் அப்படியே கொண்டு அவர் கையில் கொடுத்தேன். அந்த விருதை அவர் வாங்கி என்னை அணைச்சிக்கிட்டாரு. அதுதான் என் வாழ்க்கையோட மிகச்சிறந்த தருணம், மிகச்சிறந்த ஒரு நான் விருதாக நினைக்கிறேன். அந்த விருதுக்கு அந்த மதிப்பு வந்துடுச்சு அந்த நேரத்தில். அதனால அதுதான் என் வாழ்க்கையில் அதுதான் முதல் விருது. அந்த விருதை நான் கொடுத்தது அண்ணன் திருமாவர்களிடம்தான். நான் ரொம்ப எமோஷ்னலான பையன். நான் நிறைய பேசினா அது எந்த ரூட்டில் போகிறேன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் கொஞ்சம் கண்ட்ரோலாக பேசிக்கிறேன். எல்லா இயக்குநர்களும் எல்லா திரைக்கதை ஆசிரியர்களும் தன் மனம் போன போக்கில் எழுதக்கூடிய ஒரு கலை வடிவமான திரைக்கதையை நான் ஒரு நாளும் என் மனம் போன போக்கில் எழுதியதே கிடையாது.
அப்படி எழுதுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இங்கே தமிழ் சினிமாவிலேயோ இல்லை நம்ம சமூகத்திலேயோ இல்லை. ஏன்னா அண்ணன் சொல்கிற மாதிரி எதிரிகளை ஜனநாயகப்படுத்த வேண்டியம்னு சொன்னார்ல, அவர்களை மனதில் வைத்து தான் ஒவ்வொரு திரைக்கதையும் உருவாக்கும். அப்போ நான் வந்து ஒரு முக்கியமான சீன் சொல்லப்போனால் maamannan அந்த இன்ட்ரோல் பிளாக்காக இருக்கட்டும், இல்லை பரியேறும் பெருமாள் அந்த அப்பா ஓடி வர சீனாக இருக்கட்டும், இல்லை கர்ணனில் அந்த பஸ்ஸு உடைக்க உடைக்கப்பட்ட சீனுக்கு அப்புறம் அந்த அப்பா அப்பாவும் பையனும் அப்பா அந்த பையனை கூட்டிக்கிட்டு வெளியே போகிறதா இருக்கட்டும், எல்லா சீன் எழுதும் போதும் அந்த சீன் படமாக்குறதுக்கு முந்தின நாள் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அது மட்டும் இல்லை, எப்பெல்லாம் என்னோட மனம் உடைபட்டு ஒரு இந்த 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 காட்சியை நம்மளால் வெளியே கொண்டு வர முடியுமா, இது சென்சார் அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை இந்த காட்சி வெளியே வந்தால் நம்மளை என்ன மாதிரி பார்ப்பாங்க, என்ன மாதிரியான விமர்சனங்கள் நம்ம மேலே வரும், அப்படி எல்லாத்தையும் யோசித்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது நான் பண்ணுற ஒரே வேலை அண்ணன் திருமாவோட வீடியோக்கெல்லாம் போய் பார்ப்பேன். என்ன அப்படின்னா அந்த வீடியோக்குள்ள எங்கிட்ட இருக்க ஆத்திரத்தை விட அதிகமான ஒரு ஆத்திரம் இருக்கும், அதிகமான ஒரு ஆவேசம் இருக்கும், அதிகமான ஒரு என்ன சொல்றது ஒரு பாய்ச்சல் இருக்கும். ஆனா என்னன்னா நிதானம் ரொம்ப முக்கியமா இருக்கும். அதுல அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய நிதானம், நீ எவ்வளவு ஆத்திரப்பட்டு இருந்தாலும் சரி, உன் வரலாற்றின் வழியை வெளிப்படுத்துவதற்காக நீ எவ்வளவு ஆத்திரத்தோடு போர் புரிஞ்சாலும் சரி, எவ்வளவு பாய்ச்சலோடு எதிரிகளோடு சமர் புரிஞ்சாலும் சரி, தான் இதன் மூலமாக அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டிய நிதானத்தையும் ஜனநாயகத்தையும் அதை மைண்ட்ல வச்சுதான் அவரோட பேச்சு இருக்கும். நிறைய நாள் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒன்றரை மணி நேரம் பேசுவார், ஆக்ரோஷமாக இருக்கும் அந்த பேச்சு. அதனால ஒரு ஒரு நூலிலை கூட ஒரு நூலிலை கூட நிதானம் தவறிய பேச்சு இருக்காது. இப்ப என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் வருத்தப்பட்டுருவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, நீ ஏன் இன்னும் உனக்குள்ள ஏன் இவ்வளவு, நீ இன்னும் ஏன் வந்து பதட்டத்தோடய இருக்கேன்னு கேட்பாங்க. அந்த நிதானத்தை கற்றுக்கொள்வதற்காக நான் முயற்சிக்கிட்டே இருக்கேன். என்னோட நான் வந்து இன்னும் சொல்றேன், பரியேறும் பெருமாள்லையோ கர்ணன்லையோ மாமன்னன்லையோ நான் என்னோட கோபத்தை காட்டவே இல்லை. ஓகேங்களா? என்னோட கோபம்ங்கிறது அளவிட முடியாதது. என்னோட கோபத்தை திரைக்கதை வடிவமாக மாற்றவே முடியாது. திரைக்கதை வடிவம் வடிவம் வந்து ஜனநாயகமான ஒரு விஷயம். என்னோட கோபம் வந்து அதை முழு திரைக்கதையாக மாற்றவே முடியாது. அதுக்கு CENSOR BOARD அலோவ் பண்ணாது. ஓகேவா? CENSOR BOARD நிஜத்தையே அலோவ் பண்ண மாட்டேங்குது, கோபத்தை எப்படி அலோவ் பண்ணும்? நான் இது வரைக்கும் பதிவு பண்ணது எல்லாமே என்னோட நிஜம், என்கிட்ட இருந்த ஒரு நிஜம், அவ்வளோதான். நான் கோபத்தை அதை கோபமாக மாற்றினேன் அப்படின்னா அதோட வீச்சு வேற ஒன்றா இருக்கும். ஆனால் அதை அதை வந்து அது அவசியமா? அதை விட அவசியம் வருகிற தலைமுறைகளுக்கு, வரப்போகிற தலைமுறைகளுக்கு நாம் நிஜத்தை சொல்வதன் மூலமாக, நம் வழியை அவர்களுக்கு கடத்துவதன் மூலமாக அவர்களை ஒட்டுமொத்தமாக தயார்படுத்துவது. இந்த சமூகத்தில் நுழைவதற்கு முன்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மனிதர்கள் யார், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சமூகம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு நம்ப வச்சது திருமானோட பேச்சுக்கள் தான். ஏன் நல்லா பார்த்தீங்கன்னா இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு வன்மம், இவ்வளவு என்ன சொல்றது. நான் நினைப்பேன், எனக்கு வந்து பரியேறும் பெருமாள்ல ஒரு கதாபாத்திரம், எங்கள் அப்பாவோட பேரை வச்சுட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு அப்பா பேர் நிர்வாணமாக ஓடி வருவார். அப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அண்ணன் கூட ஃபீல் பண்ணதான் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் இவ்வளோ இவ்வளோ எமோஷ்னலாக இவ்வளோ வலியை கடத்திட்டாப்புல அப்படின்னு சொல்லி. நான் அப்போல்லாம் யோசிப்பேன். அப்போ யோசிக்கும் போது என்ன நினைப்பேன்னா, எனக்கு மூணு படம் பண்ணியிருக்கேன், என் என் என்னோட மூணு படங்கள் கொடுத்த வெற்றியை இவ்வளோ பெரிய வன்மத்தை கிளறி விடுது, இவ்வளோ பெரிய கோபத்தை கிளறி விடுது, இவ்வளோ பெரிய ஆத்திரத்தை கிளறி விடுது அப்படின்னா என்னோட வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்போ திருமானனோட வெற்றியை, அவரோட எழுச்சியை, அதை புரிந்து கொள்வதற்கு இந்த சமூகம் எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கும். நான் சென்னை வந்த உடனே என்னோட இயக்குனர் ராம் சார் கிட்ட என்னை எப்படி ஒப்படைச்சணும், எவ்வளோ நம்பி என் வாழ்வை ஒப்படைச்சணும், அதுக்கப்புறம் ரஞ்சித் அண்ணனை மீட் பண்ணும்போது அவர்கிட்ட எப்படி என்னை நம்பி ஒப்படைச்சணும், அதே மாதிரியான ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த நம்பிக்கையும் பெரிய என்ன சொல்றது ஒரு பெரிய பாரம் நீங்கின மாதிரி இருந்துச்சு. நாம் ஒரு பாதுகாப்பான இடத்தில் அமர்ந்திருக்கிறோம். தொடர்ந்து என் மீது அவசியமற்ற, இப்போ நான் முழுக்க முழுக்க நம்ம நல்லா தெரியும், ஒரு மோசமான காலகட்டத்தில் இருக்கோம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்மளை இந்தியாவெங்கும் சூறாவளி போல பெருமை அரசியல், அதாவது ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒவ்வொரு தனி சாதிகளையும் மிக அவன் அவனுக்குள்ள இருக்கிற சாதி வெறியும் அவனுக்குள்ள இருக்கிற அவனுக்கு எதுவுமே கிடைக்காது, ஆனால் அவனுக்கு ஈஸியாக கொடுக்க முடியுது, பெருமையை தான் கொடுக்க முடியும். அந்த பெருமையை கொடுப்பது மூலமாக ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியாக பிரிப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஆள் மட்டும் நின்று நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதுக்குல்ல, நீங்க நினைக்கலாம் ஒரு யானை கூட்டத்தை வந்து ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம், ஒரு ஓநாய் கூட்டத்தை ஒரு தனி மனுஷன் நினைச்சா மடைமாற்றம் பண்ணிடலாம். ஆனா இவ்வளவு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதை ஒரு இடத்துல நிலைநிறுத்துறது இருக்குல்ல, ஒரு தத்துவத்தின் இடத்துல, ஒரு தத்துவத்துல, ஒரு வரலாற்றுல, ஒரு தத்துவத்துல ஒரு பூரிப்பான நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல கொண்டு நிப்பாட்டி சமர் புரியுறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா யார் வேணாலும் மடைமாற்றம் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு பெரும் கூட்டத்தை ஈஸியாக மடைமாற்றம் பண்ணி பள்ளத்தாக்குகளை தள்ளி வீழ்த்த முடியும். அது நம்ம இந்த ஓநாய் குலச்சினம்னு ஒரு நாவல் இருக்கு, அதுல குதிரைகளையும் மான்களையும் வந்து ஓநாய்கள் மடமாற்றம் பண்ணி வீழ்த்தும். அது மாதிரி இன்னைக்கு இல்ல இன்னைக்கு உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, மக்களை மடைமாற்றம் பண்ணி மக்களை திசை திருப்பி மக்களை பெரும் பெரும் பள்ளத்தாக்கில் தள்ளி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சிறுத்தை கூட்டத்தை வைத்துக் கொண்டு அதை ஒற்றை இடத்தில் நிறுத்தி வைத்து அதை நிறுத்தி வைத்து அங்கே வா சண்டை போட வா அங்க வந்து பேசு அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை திறம் என்ன, அது பெரிய வியப்பு, ஒரு பெரிய ஆற்றல். எனக்கு தெரியும், நான் சொல்லி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எப்படியாப்பட்ட சூழல்ல இருந்து நான் வந்திருக்கேன்னு தெரியும். எப் ஒரு சிறு ஒரு சிறு அசைவு நான் பிறண்டா கூட நான் இருக்க வேண்டிய இடம் வேற, நான் ஓட வேண்டிய களம் வேற, நான் அடிக்க வேண்டிய ஆள் வேற. ஆனால் அதை அத்தனையுமே தூக்கி போட்டுட்டு இவ்வளவு மன உறுதியோடு கலைதான் என்னோட முதல் ஆயுதம் எடுத்துட்டு வந்ததுக்கான ஒரே காரணம், இப்படி ஒரு முன்னாடி இப்படி ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு. அவர் சொன்னாரு, தொண்டர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் அல்லது தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் சொல்லிட்டு. அது ஒற்றை வார்த்தை போதுமானது. அதை நான் உட்கார்ந்துக்கும் போதே நான் உணர்ந்தது. பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் என்னை தலைவனாக்க உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தார். என் பக்கத்திலே உட்கார்ந்து அவர் பேசினது எல்லாமே ஒரு, நான் ரொம்ப சின்ன பையன், அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு என்கிட்ட பேசினது எல்லாமே நான் ஒரு கட்டத்தில் நானே உணர்ந்துட்டு நம்ம தலைவன் ஆயிட்டோமோ அப்படின்னு சொல்லி உணர்ந்தேன். அப்படியா ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு மரியாதையும் கொடுத்த அண்ணனுக்கும் அப்புறம் கலை இலக்கிய மன்றத்துக்கும் பேரவைக்கும் ரொம்ப நன்றி.